சர்வ முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசு வந்திருக்கிறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தினந்தோறும் வீடியோ உங்களால் பார்க்க முடியும். நம்ம ஜோதிடத்தை பற்றி பார்த்து வரதில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடம் வந்து பதினொன்றாம் வீடு, பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். இதை பற்றின ஒரு டீட்டெயிலான ஒரு இதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினொன்றாம் இடம் இது வந்து ஷார்ட்டாக சொன்னால் லாபஸ்தானம். இது ஒரு சம்பாத்தியத்தில் செலவு போக மீதம் உள்ளதை வச்சு இந்த வீடு குறிக்கும். சரிங்களா? உங்ககிட்ட எவ்வளோ சேவிங் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதினொன்றாம் வீடு குறிக்கும். லக்கணம் என்பது ஒரு சொந்த முயற்சியில் உடல் உழைப்பிலிருந்து சம்பாத்தியம் செய்வது வரைக்கும் குறிக்கும். ரெண்டாம் வீடு ஒருவர் சம்பாதித்த பணவரவு குறிக்கும். மூன்றாம் வீடு ஏஜென்சி தொழில், இளைய சகோதரர்கள் வரவு, சிறு கதைகள், கட்டுரைகள் எழுதுவது, சம்பாதிப்பது குறிக்கும். நாலாம் வீடு சிறு சொத்துக்கள் மூலம் வரவு, தாயார் மூலம் வரவு, வாகனங்கள் மூலம் வரவு குறிக்கும். அஞ்சாம் வீடு லாட்டரி மூலம் பண வரவு, குழந்தைகள் மூலம் பண வரவு, ரேஸ் மூலம் பண வரவு குறிக்கும். ஆறாம் வீடு கடன் மூலம் வரும் பணத்தை குறிக்கும். செல்ல பிள்ளைகள் மூலம் பணம் சம்பாதிப்பது, வேலை செய்து பணம் சம்பாதிப்பதையும், வியாபாரம் மூலம் பண வரவு, மனை.